புதுச்சேரியில் SKIN அமைப்பின் மகளிர் தின கொண்டாட்டம். சமையல் ஆர்வலரா நீங்கள், உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவற்றின் சுவை மற்றும் தயாரிப்பு முறைகளை பகிர்ந்து கொள்ளும் மாபெரும் சமையல் போட்டி. மெகந்தி கலையில் ஆர்வலரா நீங்கள், உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்துங்கள். நடுவர்கள் கார்த்திகா அஜய் big F M, chef Nabakumar Saha, chef Sundar P, Shobana Praveen, Shobi mehndi stylist. வெற்றி பெற்றவர்களுக்கு அழகிய பரிசுகள் காத்திருக்கின்றன. Mixie, gas stove, cooker. போட்டிகளில் பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் ஸ்கின்னின் சான்றிதழ் வழங்கப்படும். இதற்கான பதிவு நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு.
சுனிதா அருண், SKIN ஃபோரமோட விமன் விங் கமாண்டோவா பொறுப்பு வகிக்கிறேன். நம்ம SKIN forum சார்பாக மகளிர் தினத்தையொட்டி மகளிர் தின கொண்டாட்டமாக சமையல் மற்றும் மெஹந்தி போட்டி நடத்த ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி முத்துரத்ன அரங்கம் பள்ளியில நடக்கவிருக்கிறது. இந்த போட்டியில அனைத்து மகளிரும் கலந்து கொண்டு தங்கள் சிறந்த திறமையை வெளிப்படுத்தணும்னு SKIN forum சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த போட்டியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.